நிலையம் முன்பு தேர்தல் விதிகள் உள்ள நிலையில் கல்வெட்டு வைத்ததற்கு BJP எதிர்ப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ரயில் நிலையம் முன்பு ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி தொகுதி அனலிட்டிக்கல் நிதியிலிருந்து ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் சோலார் விளக்கானது அமைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அது தொடர்பான கல்வெட்டானது அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த பாஜக மகளிர் அணி மாநில பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீகாந்த், அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய தலைவர் சக்திவேல், முன்னாள் நகர தலைவர் இளங்கோவன், நிர்வாகிகள் ஐயப்பன், சதீஷ்குமார், சிவம் பிரபு, ராஜரத்தினம் ஆகியோர் ரயில் நிலையம் முன்பு கல்வெட்டு அமைக்கும் இடத்திற்கு சென்று தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும்போது கல்வெட்டு வைக்கக்கூடாது என்று கூறினர். அப்போது அங்கு வந்த தேர்தல் பறக்கும் படை அலுவலர் தனசேகர் கல்வெட்டு அமைத்துக் கொண்டிருந்த ஒப்பந்த பணியாளரிடம் தேர்தல் விதிகள் நடைமுறையில் இருக்கும்போது கல்வெட்டு வைக்கக்கூடாது என கூறி அக்கல்வெட்டை உடனடியாக அப்புறப்படுத்த உத்தரவிட்டதன் பேரில் கல்வெட்டு அகற்றப்பட்டது. கல்வெட்டு அகற்றப்பட்டதும் அங்கிருந்த பாஜகவினர் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
பேச வேண்டியதில்லை, நாங்க வந்துட்டோம், அதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
சார், நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க. நாங்க சொல்றோம்ல, விஷயம் தெரியணும்ல, சொல்லணும்ல. நாங்க அரசியல் கட்சி, நாங்க சொல்லணும்ல இந்த விஷயத்தை.
வர சொல்லுங்க.
எங்க இருக்காருன்னா இந்த வரங்கிறான்னு எங்க இருக்காரு? ராமநாதபுரம் வந்தாரு எங்க இருக்காருன்னா
எல்லாரையுமே நீங்க வந்து தொந்தரவு பண்ற மாதிரி ஆகுது.
ராமநாதபுரம் வருவாரு. எங்க இருக்காருன்னு கேட்டா இந்த
போர்டு எடுக்கிறத மட்டும் இல்லாம எலெக்ஷன் விதிமுறை கேஸ் ஃபைல் பண்ணணும்.
வணக்கம். அறந்தாங்கி ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி இருக்கிற இந்த நவாஸ்கனி எம்பி அவர்களோட பெயர் பலகையோட ஒரு சோலார் லேம்பு திறக்கப்படணும்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தேர்தல் விதிமுறை அமலுக்கு வந்துடுச்சு. இதன்படி வந்து இப்போ தலைவர்கள் சிலை, இது மாதிரி நேம் போர்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருக்காங்க. கட்சி சார்ந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி எங்களுடைய சொந்த பில்டிங்கில் இருக்கிற எங்களோட கட்சி பலகையை வந்து உடனே நீக்கினாங்க. அதே மாதிரி வந்து எல்லா தலைவர்களோட சிலையையும் வந்து துணி போட்டு மறைக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி எம்பி நவாஸ்கனி, திமுக ஆதரவு பெற்ற எம்பி நவாஸ்கனிக்கு மட்டும் ஒரு தனி சட்டமா? ஏன்னா 5 வருஷமா இந்த தொகுதி பக்கமே வராத நவாஸ்கனி அவர்கள் இப்போ திடீர்னு வந்து இது மாதிரி ஒரு சோலார் லேம்ப் திறக்கணும்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இத்தனை வருஷம் மக்களுக்கு என்ன அவர் பண்ணாரு? இப்போதான் வந்து அவருக்கு வந்து தூங்கிட்டு இருந்தவர் எந்திரிச்சு எழுந்துச்சு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரா? இதெல்லாம் எதுக்காக? தேர்தலில் அவர் மறுபடியும் ஜெயிச்சு வரணும், மக்களுக்கு இது பண்ண அது பண்ண திடீர்னு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனே பார்வையிட்டு இதை உடனே கல்வெட்டை அகற்றணும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கேட்டுக்கிறேன். இல்லாட்டி நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்.
உங்க பேர் மேடம்?
கவிதா, மகளிர் அணி பொதுச் செயலாளர்.
அறிவிக்கப்பட்ட பிறகு தேர்தல் விதிமுறைகள் அமுல் 5 ஆண்டாக இந்த தொகுதி பக்கம் திரும்பி பார்க்க, அதுவும் மக்கள் கொரோனா காலங்களில் மிகவும் அவதிப்பட்ட காலங்கள் கூட திரும்பி பார்க்காத இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி நவாஸ் கனி அவர்கள் திடீர்னு தூக்கத்தில் எழுந்து விழித்தது போல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு இங்கே அறந்தாங்கி ரயில்வே ஸ்டேஷனில் சோலார் மின்விளக்கு பொருத்துவதற்கான பணிகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சாதாரண தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு கொடிக்கம்பங்கள் அகற்றமும் தலைவருடைய சிலைகளை துணி போட்டு மூடி வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல அறந்தாங்கி இருக்கக்கூடிய நகர பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட நிர்வாகி கவிதா ஸ்ரீகாந்த் அவருடைய அலுவலகத்தில் இருந்த பெயர் பலகைகளை கூட அப்புறப்படுத்துகின்றார்கள். ஆனால் இங்கே இந்த தேர்தல் தேதி அறிவித்த காலங்களில் இந்த சோலார் மின்விளக்கு பொருத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதிகாரிகள் இதை பார்த்தும் கண்டும் காணாதது போல் இருக்கின்றார்கள். உடனடியாக இந்த பணிகளை தடுத்து நிறுத்தி இந்த பெயர் பலகை அகற்றப்பட வேண்டும். அப்படி நடக்கவில்லை என்றால் இங்கே அறந்தாங்கி நகர பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டியதாக இருக்கும் என்று இது சொல்லி கூறிக்கொள்கின்றேன். என்னுடைய பெயர் இளங்கோவன், புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டத்துடைய கூட்டுறவு அணித்துடைய மாவட்ட தலைவராக இருக்கின்றேன்.